ஒரே மேட்சில் தனி ஆளாக முப்பத்தி ஆறு சிக்சர்களை விளாசி உலகமகா சாதனை படைத்த யஷஸ்வி jaiswal பங்களாதேஷ் அணியை பந்தாடிய இந்திய அணி cricket வரலாறு பார்த்திடாத ஆட்டம். அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த இலங்கை தொடருக்கு பிறகு அடுத்ததாக பங்களாதேஷ் அணியுடன் டெஸ்ட் மற்றும் டி டுவெண்ட்டியில் விளையாட உள்ளது இந்திய அணி. மேலும் இந்த தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளை இப்போதே தொடங்கிவிட்டது இந்த இரு அணிகளும். அதற்கு காரணம் இலங்கை தொடரில் இந்திய அணி பட்ட அவமானம்தான். ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் இருந்துமே அனுபவமே இல்லாத இளம் வீரர்கள் கொண்ட இலங்கை அணியிடம் அடுத்தடுத்து தொடர் தோல்விகளை சந்தித்து ஒருநாள் தொடரை இழந்திருந்தது இந்திய அணி. அதுவும் கௌதம் காம்பீர் பயிற்சியாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்திய அணி பங்கேற்ற முதல் ஒருநாள் தொடர் இதுவாகும். அப்படிப்பட்ட முக்கியமான தொடரையே இந்திய அணி பறிகொடுத்திருந்தது. இதனால் கடுப்பான கௌதம் காம்பீரோ பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரிலும் இதுபோன்ற எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்று இப்போதே பங்களாதேஷ் அணிக்கு எதிரான வார்ம் போட்டிகளில் இந்திய அணி வீரர்களை பங்கேற்க வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அண்மையில் நடைபெற்ற இந்த அணிகளுக்கான டி டுவெண்டி வார்ம் அப் மேட்சில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய சுப்மன் கில் வெறும் ஏழு ரன்களில் அவுட்டாக, அதன் பிறகு ரிஷப் பண்ட் ஒன்பது ரன்களிலும், சஞ்சு சாம்சன் பதினைந்து ரன்களிலும், அக்சர் பட்டேல் மூன்று ரன்களிலும் என இப்படி சொற்ப ரன்களில் அடுத்தடுத்து இந்திய பேட்ஸ்மேன்கள் அவுட்டாக, இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் படுதோல்வி அடையும் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் இந்த போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் யாருமே பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் என்னதான் ஒரு புறம் விக்கெட்டுகள் இந்த போட்டியில் சரிந்தாலும் மற்றொரு புறமோ ஓப்பனிங் இறங்கிய யஷஸ்வி jaiswal மட்டும் அதிரடியாக விளையாடி வர, அதுவும் போட்டியின் பதினான்காவது மற்றும் பதினைந்தாவது ஓவரில் மட்டும் மொத்தமாக ஒன்பது சிக்சர்களை விளாசி மிரட்டியிருந்தார் jaiswal. மேலும் பத்தொன்பதாவது ஓவரில் தொடர்ச்சியாக ஐந்து சிக்சர்களை பறக்கவிட, ஆக மொத்தம் மொத்தமாக இவர் ஒரே ஆளாக இந்த மேட்சில் மட்டுமே முப்பத்தி ஆறு சிக்சர்களை பறக்கவிட்டு இவர் மட்டுமே இருநூத்தி முப்பத்தி ஏழு ரன்களை எடுத்து மிரட்டியிருந்தார். இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்களை எடுக்க, பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியும் சூப்பரா தாங்க சேசிங் பண்ணாங்க. அதுவும் ஒரு கட்டத்திலலாம் ஒன்பது ஓவருக்கே விக்கெட்டுகள் ஏதுமின்றி நூத்தி முப்பத்தோரு ரன்கள் எடுத்துவிட, பின்னர் ஒரு சமயத்தில் அக்சர் பட்டேலின் பந்துவீச்சில் ஒரே ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை இழந்த பங்களாதேஷ் அணி பேட்ஸ்மேன்கள் அதற்கு பிறகு பத்தொன்பதாவது ஓவரிலேயே நூத்தி எழுபத்தாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி படுதோல்வியை சந்தித்தனர். ஆக மொத்தம் இந்த மேட்சில் ஒன்மேன் ஆர்மியாக நின்று இந்திய அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்ததே நம்ம யஷஸ்வி jaiswal என்பதும் குறிப்பிடத்தக்கது.